ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Mawsmai குகை மேகாலயாவில் இருக்கிற பத்து குகைகளில் மிகவும் சிறப்பானது இது. நிலத்தடி வலை அமைப்புகளும் சுண்ணாம்புக்கல் அரிப்பு மற்றும் இடைவிடாத நீரின் ஓட்டத்தால் இயற்கையாக அமைந்த அற்புதமான குகை இது. ரொம்ப சிறப்பாக இருந்தது இந்த இடம். ரொம்ப குறுகிய பாதை, இயற்கையாக அமைந்த சுண்ணாம்புக்கல் அமைப்புக்கு பெயர் பெற்றது. இதில் வந்து நாங்கள் குனிஞ்சு நிமிர்ந்து தவழ்ந்துன்னு எல்லா நிலையிலும் போனோம். என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா. நூற்றம்பது மீட்டர் நீளமுள்ள இந்த குகையில் நல்லா என்ஜாய் பண்ணி போயிட்டு வந்தோம். ரொம்ப இருட்டாக இருந்த சில இடத்துலாம் செல்லோட டார்ச்சை வச்சுட்டு போனோம். ரொம்ப சிலிர்ப்பான அனுபவம். இங்கே வந்து திரைச்சீலை மாதிரி ஸ்க்ரீன் பாருங்கள், எவ்வளோ படி ஸ்டீப்பாக தான் இருக்குது. படி ஏறி போனோம். உள்ளே போய் குகையில் போனோம். நல்லா இருட்டாக இருந்தது. டார்ச் லைட்லாம் சில பேர் கொண்டு வந்தாங்க. நாங்கள் செல்லோட லைட்லேயே போனோம். சில இடத்துல மேலே தண்ணி சொட்டு சொட்டாக போ போயிட்டே இருந்தது, தலை மேலே விழுந்துருந்தது. இங்கே வந்து திரைச்சீலை மாதிரி மேலேருந்து கீழே ஸ்க்ரீன் மாதிரி இயற்கையாகவே பாறை தொங்கின்னு இருக்குது. சில இடத்துல கீழேருந்து மேலேன்னு விதவிதமான அமைப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து காசி உடையில் அங்கே போயிட்டு அந்த ட்ரெஸ் போட்டுட்டு ஃபோட்டோ எடுக்கலைன்னா எப்படி இல்லை, அதனால் அங்கே போய் பாரம்பரிய காசி உடையிலையும் ஃபோட்டோ எடுத்துட்டோம். இது வந்து ரொம்ப அழகான அமைப்பாக இருந்தது இந்த இது Mawsmai குகை. இந்த கூரையிலேருந்து தொங்கும் பாறையும் கீழேந்து பார்த்திங்கன்னா திரைச்சீலை போல் தொங்குறதும், சில இடங்களில் தண்ணி சொட்டுறதும், புதை வடிவங்களும் பண்டைய விலங்குகள் மற்றும் தாவரங்களோட எச்சங்களையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. குகையிலேருந்து வெளியே வரத்துக்கு கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. அந்த பாருங்கள், அந்த பாரம்பரிய காசி ட்ரெஸ் போட்டுண்டு எல்லாரையும் ஆட விட்டாங்க. நல்லா தான் இருந்தது அது. அடுத்ததாக பார்த்தது என்னென்னா யானை நீர்வீழ்ச்சி. இது ரொம்ப சூப்பரான இடமா இருந்தது. பார்க்க வேண்டிய இடம் வேறு. இங்கே மூன்று அடுக்கில் தண்ணி நீர்வீழ்ச்சி இருக்குது. ஷில்லாங்லேருந்து வந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஒரு யானை போன்ற பாறையால் இது பெயர் பெற்றது இந்த பேர் நீர்வீழ்ச்சிக்கு. எயிட்டீன் நைன்டி செவனில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் அந்த பாறை சிதைந்து அடித்து செல்லப்பட்டது. மழைக்காலத்தில் இங்கே நிறைய தண்ணி கொட்டி நீர்வீழ்ச்சி பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் ப அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, மேலே மூணாவது அடுக்குக்கு ரெண்டாவது அடுக்கு போகிறலாம், அந்த இடத்துலலாம் வந்து நல்லா வழுக்கும் பாறையெல்லாம். அதனால் ஜாக்கிரதையாக சேஃபாக தான் போகணும். அங்கே யாரையும் குளிக்க விடுற மாதிரி தெரியல. எல்லோரும் அந்த இடத்துல நின்று சில்லுன்னு அந்த தண்ணி மேலே தெரிச்சு இல்லையா ஃபால்ஸ்லேருந்து அதை என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். சில்லுன்னு ஐஸ் போல் இருந்தது தண்ணிலாம். இது உடலுக்கும் மனதுக்கும் நல்லா உற்சாகத்தை தந்தது. நல்லா என்ஜாய் பண்ணோம். நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டோம். இது வந்து முக்கியமான பிக்னிக் ஸ்பாட்டாக இங்கே சொல்கிறாங்க. சுற்றிலும் பசுமையான மரங்களுக்கு இடையில் அழகான நீர்வீழ்ச்சி. இரண்டாவது நீர்வீழ்ச்சி வந்து ஒரு சிறிய ஆற்றின் அடிப்பகுதியில் காணப்படுகிறது. இது ரொம்ப இருட்டாக இருக்கனால நாங்கள் அங்கே செல்லலை, போகலை. முதல் பகுதிக்கு சென்று நிறைய ஃபோட்டோலாம் எடுத்துட்டோம். மூன்றாவதாகவும் இருக்குது ஒரு அடுக்கு. அங்கே வந்து நல்லா தண்ணி பாறையில் வெள்ளையாக பால் மாதிரி கொட்டுறது. நாங்கள் ரொம்ப ஸ்டீப்பாக இருக்குது படி, அதனால் நாங்கள் அதெல்லாம் போகலை. இங்கேருந்தே பார்த்தோம் நிறைய ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு. நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டோம். நிஜமாகவே நல்ல சூப்பரான இடம் இது. இந்த யானை நீர்வீழ்ச்சின்றது. அருவியின் அடிப்பகுதியில் அழகான ஒரு குளமும் இருக்குது. நீண்ட காலத்துக்கு முன்னாடி இங்கே யானைகள்லாம் நிறைய வசித்து வந்ததுனால இந்த பெயர் வந்ததுன்னு சொல்கிறாங்க. இந்த பசுமையான மரங்களுக்கு மத்தியில் ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு இந்த நீர்வீழ்ச்சி. இந்த இரண்டடுக்கு நீர்வீழ்ச்சியின் ஒவ்வொரு மட்டத்திலும் செல்றதுக்கு செங்குத்தான வழுக்கும் படிக்கட்டுகள் இருக்குது. அங்கங்கே உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு பெஞ்சும் போடப்பட்டிருக்கு. நீண்ட காலத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல யானைகள்லாம் நிறைய வசிச்சிருந்தனால இந்த பேர்னு சொல்கிறாங்க. இல்லாட்டி யானையோட பாறை மாதிரி ஷேப் வந்து யானை மாதிரி இருந்ததுனால இருந்தது. அப்புறம் நிலநடுக்கத்தில் அது உடஞ்சி விழுந்துருத்துன்னு சொல்கிறாங்க. எப்படியோ ரொம்ப சூப்பரான இடமா இருந்தது இந்த இது. ஆனால் குளிக்கலாம் ஒன்றும் விடுறதில்ல இந்த இடத்துல. பசுமையான மரங்களுக்கு மத்தியில் அமைந்திருக்கு. மூன்று அருவிகளின் அடர்ந்த தாவரங்களுக்கு மத்தியில் மறைஞ்சிருக்கும் முதல் நீர்வீழ்ச்சி மிகவும் அகலமாக இருக்குது. ரெண்டாவது நீர்வீழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா சற்று சிதறடிக்கப்பட்டு அடர்த்தியான இலைகளுக்கு பின்னால் மறைஞ்சிருக்கு. மூன்றாவது நீர்வீழ்ச்சி வந்து தெளிவான நீருடன் செங்குத்தான பாறைகள் இருந்து விழுகிறது. அமைதியான சூழலும் இயற்கை அழகும் நிறைந்த இந்த நீர்வீழ்ச்சியை காண்பது உண்மையிலேயே மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. ஜூன் முதல் செப்டம்பர் வரை மழைக்காலம். அப்பொழுது அருவியில் நிறைய நீர் வரத்தும் தாவரங்களின் பசுமையும் அதிகம் இருக்கும். ஆனால் இந்த யானை நீர்வீழ்ச்சியை பார்வையிட சிறந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர்லேருந்து பிப்ரவரி வரை அப்படின்னாங்க. காரணம், இந்த மாதங்களில் நீரோட்டம் சீராகவும் வானிலை மிகவும் இதமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கேருந்து வெளியில் வந்தோம். அங்கே ஒன்றும் பெரிய ஹோட்டல் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. வெளியில் நல்லா சோளம்லாம் சுட்டு கொடுத்துன்னு இருந்தாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு ஜாலியாக வேனில் ஏறி ட்ராவல் பண்ணோம். Thank you for வாட்சிங் this video. உங்கள் லைக்கு கமெண்ட்லாம் மறக்காமல் போடுங்க. Thank you.